தோழமை உறவுகளுக்கு வணக்கம். தமிழக சட்டசபையில சபாநாயகர் அப்பாவு அவர்களுடைய அறையில முன்னாள் முதல்வர் ஓபிஎஸும் அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் ஒரு பதினைந்து நிமிடம் கிட்ட ஒரு மீட்டிங் நடத்தினதா சொல்லப்படுது. தேர்தல் நெருங்க இன்னும் சில மாதங்களே இருக்கிற நிலையில OPS தன்னோட முடிவை அவசர அவசரமா அறிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. தமிழகத்துல நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி, தவெக, நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு நான்கு முனை போட்டி தான் நிலவ போகுது. பெரும்பாலான கட்சிகள் கூட்டணி குறித்து ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கும்போது ராமதாஸ் தலைமையிலான பாமகவும் தேமுதிகவும் OPS அவர்களும் தங்களோட நிலைப்பாட்டை இன்னுமே அறிவிக்கல. இவங்கள ராமதாஸ் தலைமையிலான பாமகவும் தேமுதிகவும் திமுக கூட்டணியில இணையலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகுது. ஏன் அப்படின்னா என்டிஏ கூட்டணியில ஏற்கனவே நிறைய பேர் போயிட்டு ஃபுல்லா இருக்க நிலையில பிரதமர் மோடி அவர்கள் வரும்போது கூட இவங்க ரெண்டு பேரையும் கூட்டணிக்கு அழைக்கணும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் கூட பிடி கொடுக்காம இருந்தனால அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சது. இந்த நிலையில OPS பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில செயல்பட்டு வந்தாரு. அதிமுக இணைய முட்டி மோதிய நிலையில அவருக்கு எடப்பாடி பழனிசாமி இடம் கொடுக்காதனால OPS பாஜகவுல இணைவாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா OPS அதிமுக தொண்டர் மீட்பு குழு அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியோட நின்று சுயேட்சையா போட்டியிட்டாரு. அதுல தோல்வி அடைஞ்சாலும் அதிக வாக்குகளை அவரு பெற்றாரு. அப்படி இருந்தும் அதிமுகவுல எப்படியாவது நம்ம உள்ள போயிடணும், எப்படியாவது இணைஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு நிலைய கைவிடாம தொடர்ந்து டெல்லி மேலிடத்துக்கிட்ட பேசிக்கிட்டு வந்தாரு. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதிமுக உடஞ்ச அப்புறம் ஓபிஎஸ்ஸையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சேர்த்து வச்சது பிரதமர் மோடி தான் அப்படின்னு OPS சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த தடவை எப்படியாவது சேர்த்து வச்சிட மாட்டாரா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தால பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை அணுகி எப்படியாவது பிரதமரை சந்திக்கணும் அப்படிங்கிற கால் ஷீட் எல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. ஆனா நயினார் நாகேந்திரன் வந்து இவரை வந்து புறக்கணிச்சாரு. அதனால ரொம்ப மன வருத்தத்துல OPS அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து நாங்க வெளியேறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடி அறிவிப்பை வந்து வெளியிட்டாரு. அதுக்கப்புறம் அதிமுகவை கைப்பற்றுறதுக்கான ஒரு முடிவை வந்து எடுத்தாரு. டிடிவி, செங்கோட்டையன், சசிகலா இவங்க கூட எல்லாம் இணைஞ்சு எப்படியாவது அதிமுகவை கைப்பற்றணும் அப்படின்னு ஒரு பிளான் எல்லாத்தையும் போட்டாரு. ஆனா எந்த விஷயமும் இவருக்கு பலனளிக்கல. டிடிவி தினகரன் அவர்கள் மறுபடியும் பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்டிஏ கூட்டணியில ஜாயின் பண்ணிட்டாரு. செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கல ஜாயின் பண்ணிட்டாரு.
பெரிதும் எதிர்பார்த்துட்டு இருந்த சசிகலா அவர்கள் பிரஸ் மீட்லயே இணைவது குறித்து பேசிக்கிட்டு முடிச்சிடுறாங்க. அதனால OPS வந்து தனித்து விடப்பட்டு இருக்காரு. ஏற்கனவே தனது மகன் ரவீந்திரநாத் அவர்களை சேர்ந்து முதல்வரை சந்திச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினதா ஒரு தகவல் வெளியாகுச்சு. இதனால அவரு திமுக கூட்டணியில இணைவாரு அப்படின்னு பேசப்பட்டு வந்தது. ஆனாலும் OPS அவர்கள் அங்கேயும் போல, என்டிஏ கூட்டணிக்கும் போல, தவெகவுக்கும் போல, தனியாவும் ஒரு கட்சி ஆரம்பிக்கல அப்படின்ட்டு ஒரு ஒரு மாதிரியான ஒரு தனி நிலையில இருந்துட்டு வராரு. இந்த நிலையில தான் OPS ஓட ஆதரவாளர்களான மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம் எல்லாருமே திமுகல வந்து இணைஞ்சிட்டாங்க. இவங்க கூட திமுகல இணையறதா இருந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களும் அரசியல் இருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி மூலியமா நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து நாங்க போட்டியிட போறோம் அப்படின்னு பேசிக்கிட்டு வராரு. இப்படி OPS கூட இருந்தவங்க, நம்ப தகுந்தவங்க எல்லாருமே வெளியே வந்து திமுகவுல ஜாயின் பண்ணிடுறாங்க. ஆனா OPS மட்டும் இன்னமும் தனிச்சே ஒரு முடிவு சொல்லாம இருந்துகிட்டு வராரு. நிறைய பிரஸ் மீட்டுகளை கேட்டவொடனே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தை மாசம் வந்து நான் வந்து கூட்டணி முடிவு பத்தி அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா தை மாசம் பிறக்க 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 அவரோட ஆதரவாளர்கள் எல்லாருமே வெவ்வேறு கட்சிகள்ல வந்து சேர்ந்துருது இவருக்கே பெரும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலையில தான் இன்னைக்கு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனேயே சபாநாயகர் அப்பாவு அவர்களுடைய அறையில முன்னாள் முதல்வர் ஓபிஎஸும் அமைச்சர் சேகர் பாபுவும் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நிமிடம் பேசினதா ஒரு தகவல் வெளியாகுது. OPS உடைய ஆதரவாளர்கள் எல்லாரும் திமுக இணைஞ்சதுக்கு அப்புறம் இந்த சந்திப்பு பெரும் ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சந்திப்புல என்னென்னலாம் பேசியிருப்பாங்க, ஒருவேளை OPS வந்து திமுக வந்து இழுக்கலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்குமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்து எழுந்துச்சு. அதிமுக கூட்டணிக்கு போக முடியாத நிலையில இப்போ வரைக்கும் இருக்கிறாரு OPS. பாஜகவும் OPS கைவிட்டுருச்சு. டிடிவி தினகரனையாவது அமித்ஷா பேசி பாஜகவுல எப்படியோ என்டிஏ கூட்டணியில இணைச்சிட்டாரு. ஆனா OPS கண்டுக்க கூட இல்லை. எவ்வளவு கஷ்டங்கள் பட்டாரு, எவ்வளவு கூட இருந்தாரு. ஆனா இப்போ அந்த மனுஷனை தனியா விட்டுட்டாங்க. இதனால OPS உடைய அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாவே இருந்துகிட்டு வருது. அதிமுகவுல அதிருப்தியில இருப்போர்கிட்ட திமுக பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருது. அந்த வகையில செங்கோட்டையனோடு கூட சேகர் பாபு பேச்சுவார்த்தை நடத்தியதா தகவல் வெளியாச்சு. ஆனா அவர் தவெகவுக்கு போயிட்டாரு. இந்த சந்திப்பு தகவலையும் மறுத்துட்டாரு. இப்போ OPS கூட பதினைந்து நிமிடம் சேகர் பாபு ஆலோசனை நடத்தி இருக்க நிலையில OPS திமுக இணைஞ்சிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. திமுக கூட்டணிக்கு போனாலும் ஒன்னு ரெண்டு சீட்டு வாங்கி அதுக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் தேவை. ஆனா அன்புட்டு ஆள் நம்ம கிட்ட இல்ல. சொல்லிக்கிற மாதிரி பிரபலங்கள் யாரும் OPS கூட இல்லாதனால அவர் திமுக இணையும் முடிவை எடுப்பாரு அப்படின்னு அரசியல் ஆலோசகர்களும் அரசியல் விமர்சகர்களும் ஒரு ஆணித்தனமா சொல்லிக்கிட்டு வராங்க. நாட்கள் போக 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 OPS அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். OPS திமுக இணைவாரா, இல்ல அதிமுக மறுபடியும் போவாரா, இல்ல அரசியல் இருந்து விலகுவாரா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.